Connecting channel people, நம்மளோட ராமமூர்த்தி அப்படின்ற கேரக்டரில் பாக்கியலட்சுமின்ற சீரியல் நடிச்சிட்டு இருந்தவர் தான் நம்மளோட ரோசாஸ்ரீ. இப்போது அந்த சீரியலில் அந்த கதாபாத்திரம் இறந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி அந்த சீரியலில் இருந்தால் நிறைய கேரக்டர்ஸ் வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருந்தாலுமே அந்த சீரியலில் பேபி ஷெரின் அப்படின்னு நடிச்சிட்டு இருக்காங்களே மயூ, எஸ், அவங்க வந்து ஒரு சில விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே வந்து எமோஷ்னலாக. அது என்னன்னு சொல்லி சொல்கிறவங்க. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமமூர்த்தி தாத்தா பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு ரொம்பவே வந்து கிட்டத்தட்ட எப்படி நடிக்கணும் அப்படின்றதெல்லாம் கூட சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன பண்ணணும், எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன மாதிரியெல்லாம் பிஹேவ் பண்ணணும்னு சொல்லி இந்த எல்லா விஷயத்தையுமே அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. பட் இருந்தாலும் கூட இப்போ திடீர்னு வந்து பார்த்தா அந்த ஷோவில் இனிமேல் அவர் இருக்க மாட்டாருங்க, உங்கள் செட்டுக்கே வரமாட்டார், இந்த மாதிரி இருக்குது, அவர் வந்து இறந்துட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்பவே வந்து கேட்கவே ஒரு மாதிரி வந்து பயமாக இருந்துச்சு. ஐயோ என்ன அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு ஆல்ரெடி வந்து baakiyalakshmi serial நடிக்கிறதுக்கே பயம், உள்ளே வந்து யாருமே தெரியாத ஆளாக இருக்காங்களே அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து அங்கே ரேஷ்மா மம்மி இருந்தாங்க, அவங்களை எனக்கு தெரிஞ்சவங்க. அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனேன். இப்போ வந்து எனக்கு ரொம்பவே க்ளோஸ் ஆன நம்ம ராமமூர்த்தி ஐயா வந்து இல்லைன்னும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இறந்ததை விட கிட்டத்தட்ட வந்து அந்த சடங்குகள் எல்லாமே ரியலாக பண்ண போகிறோன்னு சொன்னது எனக்கு இன்னும் வந்து பதற்றத்தையும் பயத்தையும் உண்டாக்குச்சு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே வந்து அந்த ப அந்த ஷோஸில் வந்து அவர் ரொம்பவே க்ளோஸாக இருந்துட்டு இருந்தார். திடீர்னு வந்து இறந்துட்டார், அந்த சடங்குகள்லாம் உண்மையாக பண்ண போகிறாங்க, அது நானும் கூட இருப்பணும்னு சொல்லி நான் பயந்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து ரொம்ப சின்ன பொண்ணு, குழந்தை, அதனால் வந்து அங்கே இடத்துல இருக்கக்கூடாது, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நல்ல வேளை நாங்கள் இல்லை இல்லைனா வந்து அதை நான் நினச்சி நினச்சி டெய்லி வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டே இருந்திருப்பேன். இது நல்ல வேளை வந்து நாங்கள் இல்லைன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு இனிமேல் வந்து ராமமூர்த்தியா சாரை நான் பார்க்க போகிறதில்ல, அவர் கூட நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறதில்ல, அவர் எனக்கு வந்து நிறைய சொல்லிக் கொடுப்பார், அவருக்கு எல்லாம் நான் கேட்க போகிறதில்ல, நிறைய எனக்கு கதைலாம் சொல்லுவார், அதெல்லாம் என்னால் கேட்கவே முடியாதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேபி ஷெரின் அவர்கள் ரொம்பவே எமோஷனலான ஒரு சில இன்டர்வியூஸில் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள் சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் அவங்ககிட்ட வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு சப்போர்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஃப் தாமு அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் அப்படின்ற விஷயம் சோசியல் மீடியா செம்ம வைரலாக போக ஆரம்பிச்சிச்சு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், கிட்டத்தட்ட வந்து அவருக்கு இன்றைக்கி பர்த்டே அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. இன்றைக்கி தெரிஞ்சு நிறைய பேர் அதை வைரலாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் கூட இப்போ திடீர்னு வந்து அவருக்கு சொத்து மதிப்புகள் அப்படின்றது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும் சமயத்தில் அவரோட சொத்து மதிப்புகள் வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் ரொம்ப நாளாக வந்து செஃப்பாக இருந்துகிட்டு இருக்காரு, நிறைய வந்து விஷயங்கள்லாம் வந்து பாதி இது பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னும் போது அவரோட சொத்து மதிப்புகள் அப்படின்றது ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கோடியை தொடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட கணக்கெடுப்பின்படி அடுத்த ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அது அட்லீஸ்ட் வந்து ஒரு பல மடங்காக, ரெண்டு மடங்காவோ ஒரு மடங்காவோ அது வந்து பெருகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் செஃப்க்கு மாத சம்பளம்ன்றது ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நிறைய ஷோசஸ் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும் சமயத்தில் வந்து அது ரொம்பவே வந்து ஒரு பெரிய விஷயமாக தான் கன்சிடர் பண்ண போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் சொல்லுங்கள் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.